ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்களே, SUN JOTHIDAM YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் VL Rajadhani அன்பான நன்றியும் வணக்கமும். 1/1/2025 ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும், தமிழர் திருநாளாம் தைத்திங்கள் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, 1/1/2025 ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 25ஆம் ஆண்டு எப்படி இருக்கிறது என்று ஒரு சிறு தொகுப்பாக பார்க்க இருக்கிறோம். துலாம் ராசி காலபுருஷ தத்துவ அடிப்படையில் ஏழாவது ராசி. இது ராசியாக மறைந்து 1-7 தொடர்பு. ஏழாம் இடம் என்பது பொது காரியங்கள், பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள், சமுதாய அக்கறை சிந்தனை உடைய ராசிக்காரர்கள் யார் என்று கேட்டால் அது துலாம் ராசி அன்பர்கள். ஒரு பொருளாதார நிமித்துவம் கொண்ட ராசி எது என்று கேட்டால் அது துலாம் ராசி. வியாபாரத்திலும் சரி, தொழிலிலும் சரி, வேலையிலும் சரி, எதையும் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்ற பழமொழிக்கு இந்த ராசிக்காரர்கள் உதாரணம். துலாம் ராசி அன்பர்கள் எதையுமே வந்துட்டு ஒரு எடை போட்டு தான் வேலை செய்வாங்க. எந்த ஒரு காரியத்தையும் காய் நகர்த்தக்கூடிய அன்பர்கள். ஒரு பொருள் வாங்கினால் அந்த பொருள் தரமற்றதா, தரம் உள்ளதா, இந்த பொருளால் நமக்கு என்ன பயன், இது அடுத்த தலைமுறைக்கு எப்படி சேரும். ஒரு இடம் வாங்கினாலும் சரி, ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, வீடு ஆபரண வண்டி வாங்கினாலும் சரி, ஆபரணங்கள் வாங்கினாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் மிக மிக விழிப்புணர்வோடு இருப்பார்கள் என்பது தான் வந்துட்டு நிதர்சனமான ஒன்று. அது மட்டும் அல்லாமல் கடன் வாங்குவது இவர்களுக்கு மிக மிக பிடித்திருக்கும். எதையுமே வந்துட்டு சொந்த பணத்தை போட்டு வாங்குறதை விட கடன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இன்ஸ்டால்மெண்ட், அதான் இஎம்ஐ. இப்போ தற்சமயம் வந்து இஎம்ஐ அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம், ஓகேங்களா? இந்த இஎம்ஐக்கு பேர் போன ராசிக்காரர்கள் யார் என்று கேட்டால் இந்த துலாம் ராசி அன்பர்கள்.
இந்த துலாம் ராசி காலபுருஷ தத்துவ அடிப்படையில் ஏழாவது ராசி. இதனுடைய உருவம் தராசு. இது காற்று, சரக்காற்று. சரக்காற்று என்பது தென்றலை குறிக்கின்றது. சரக்காற்று என்றால் நில்லாமல் வீசிக்கொண்டே இருப்போம், மெல்லிய தென்றலாக இருக்கும். காற்று ராசி, துலாம் ராசி, தராசு வெண்மையை குறிக்கும். எதையுமே வந்துட்டு எடை போட்டு தான் செய்யும். ஒரு நண்பரிடம் பழகினாலும் சரி, ஒரு சமுதாய சிந்தனை போக்கிலே இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அதிலே இருக்கும் குளறுபடிகள், அதில் இருக்கும் நியாய தர்மங்கள், அதில் இருக்கும் நன்மை தீமைகள், அதில் இருக்கும் வரவு செலவுகள், அதில் இருக்கும் உயர்வு தாழ்வுகள், அதில் வரும் ஏற்றமும் சரி இறக்கமும் சரி, எல்லாவற்றையும் சரிநிகராக தராசிலே இட்டு எடை போட்டு பழகக்கூடிய வாங்கக்கூடிய அன்பர்கள் யார் என்று கேட்டால் இது துலாம் ராசி அன்பர்கள். எப்போதுமே வந்துட்டு தன்னுடைய கணவனும் சரி, கணவனாக இருந்தால் பெண்டாட்டியும், பெண்ணாக இருந்தால் கணவனும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய அன்பர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். எப்போதுமே வந்துட்டு குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நெரிசல் அல்லது விரிசல் அல்லது சிறு சிறு புகைச்சல், இது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்புடையது. அடிமைப்படுவார்கள், மனதுக்குள்ளே புழுக்கத்தோடு இருப்பார்கள். கணவனாக இருந்தால் மனைவிக்கு அடிமை, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு அடிமை. இருந்தாலும் சிறு மன உளைச்சல் உள்ளுக்குள் இருந்திருக்கும். இதுதான் வந்து இந்த துலா ராசியுடைய பழக்கம். அதே போல் வந்துட்டு இவர்களிடம் வண்டி வாகனம் வாங்கினாலும் சரி, எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கடனில் தான் வந்து அமையும். வீடு வாங்கினாலும் சரி, அல்லது கடன் வாங்க இடம் வாங்கினாலும், வீடு வாங்கினாலும், வண்டி வாகனங்கள் வாங்கினாலும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கினாலும், நகை நட்டுகள் வாங்கினாலும், எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் இவர்கள் வந்துட்டு முதல்ல வந்துட்டு கடன் என்ற இஎம்ஐ என்ற வார்த்தை முன்னிலைப்படும்.
இவர்களுடைய கடகராசி துலாம் ராசி அன்பர்கள் வார்த்தைகளிலே ஒரு சொடுக்கு வைத்திருப்பார்கள். வார்த்தைகளிலே இந்த தேள் கொட்டுவதைப் போல் ஒரு ஒரு வார்த்தையும் பிறர் மனம் நோகும்படி இருக்கும். அது உண்மையாக இருக்கும். பிறருக்கு அந்த வார்த்தை பிடிக்காது, ஆனால் அதுதான் உண்மையான வார்த்தையும் கூட. நறுக்கென்று ஒரு வார்த்தை சொல்லிவிடுவார்கள். அந்த வார்த்தை சமுதாயத்திலே உண்மையான வார்த்தையாக இருக்கும். அதை பிறர் ஏற்றுக்க மறுப்பார்கள். இதுதான் வந்துட்டு இவர்களிடையே இருக்கும் மைனஸ். எதையை வந்து மனதில் பட்டதை பளிச்சென்று சொல்லிவிடுவார்கள். எப்படி ஒரு தராசு சரி தவறு என்று நமக்கு நாம் வாங்கும் பொருளையும் இடை கொண்டையும் எப்படி தராசு கரெக்டாக காட்டுகிறதோ அதை போல் வந்துட்டு நியாயம் தர்மங்களுக்கு இது சரி இது தவறு என்று மனதில் பட்டதை உடனே சொல்லக்கூடிய அன்பர்கள் யார் என்று கேட்டால் அது துலாம் ராசி அன்பர்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடம் காலபுருஷனின் ஒன்றாம் இடம். அப்படி என்று கேட்டால் கணவனாக இருந்தால், ஆணாக இருந்தால் மனைவி தலைமை பொறுப்பிலும் குடும்பம் நடக்கும். பெண்ணாக இருந்தால் கணவனின் தலைமை பொறுப்பில் குடும்பம் நடக்கும். இவர்களுடைய வார்த்தைகள் அதிகப்படியாக இருக்காது. இருந்தாலும் ஒரு கோபப்படக்கூடிய வார்த்தைகளை உச்சரிப்பார். இவர் பேசுவதே நியாயம், இவர் பேசுவதே தர்மம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பார். சற்றென்று ஒரு வார்த்தை சொல்லிவிட அது வந்து நித்தமாக இருக்கும். இதுதான் வந்து உண்மை. இரண்டாம் இடம் காலபுருஷ தத்துவ அடிப்படையிலே எட்டாவது ராசி. இதுக்கு தான் சொன்னேன், தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய உடைமைகளுக்காகவும் தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் தன்னுடைய தாய் தந்தர்களுக்காகவும் கடன் படுவார். தாய் தந்தை பட்ட கடனையும் தன் குடும்பத்தில் ஏற்பட்ட கடனையும் இந்த துலாம் ராசி அன்பர்கள் அடைக்கப்படுவார்கள் என்பது இந்த தத்துவ காலபுருஷ தத்துவ அடிப்படையே துலாம் ராசிக்கு. தன்னுடைய குடும்பத்தை தன்னில் தோளிலே சேர்ந்து தன்னுடைய தோளிலே தாங்கி பிடிக்கக்கூடிய அன்பர்கள். எதையுமே வந்துட்டு நியாய தர்மங்களும் நீதி நேர்மைகளும் பார்த்து நடக்கக்கூடியவர்கள்.
நீதிமானாக இருக்கக்கூடியவர்கள். பிறரிடம் பேசும்போது அதில் என்ன லாபம் இருக்கிறது, என்ன நஷ்டங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் வந்துட்டு பொருட்படுத்தி தான் வந்துட்டு இந்த துலாம் ராசி அன்பர்கள் பழகுவார்கள். அதேபோல் காலபுருஷனின் 6வது ராசி இவர்களுக்கு 12வது. இந்த 6, 7, 12 எப்பயுமே வந்துட்டு வேலை மூலமாக வருகின்ற பணமும் சமுதாயத்தின் மூலமாக வருகின்ற பணமும் இந்த வட்டி தொழில், அதேபோல் சிட் ஃபண்டு, இதெல்லாம் வந்து இந்த துலா ராசி அன்பர்கள் வந்து நிறைய வந்துட்டு வச்சுருப்பாங்க. பள்ளி, கல்லூரி, சிறார் பள்ளிகள், விளையாட்டு திடல்கள், விளையாட்டு மேம்பாக்கு கடைகள், இதெல்லாம் வந்துட்டு இந்த துலாம் ராசி அன்பர்கள் வைத்திருப்பார்கள். துணிமணி, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், இதை போல விஷயங்களில் இந்த துலாம் ராசி அன்பர்கள் ஈடுபட்டு இருப்பார்கள் வேலை விஷயத்தில். அப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்கள் வாழ்விலே விட்டு கொடுத்து போக வேண்டும் என்ற போதிலும் விட்டு கொடுக்க மனம் இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சிறு சிறு ஏற்றத்தாழ்வுகள் இருந்திருக்கும். ஜான் ஏறினால் முழம் சரிக்கிறது என்று சொல்வார்கள். எப்படின்னா தராசு எப்பவுமே விட்டு கொடுக்காது. ஒரு நேரம் சரியாக இருக்கும், ஒரு நேரம் வந்துட்டு ஏற்றத்தாழ்வுகள். அப்படிப்பட்ட குணங்களை கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபன் சுக்கிர பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்திலே சனியோடு சேர்ந்திருக்கிறார். சிறப்பான விஷயம். நட்பு கிரகத்தோடு உங்களுக்கு 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானோடு சேர்ந்து இருப்பது விசேஷம். நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. உங்களுக்கு பூர்வ புண்ணியா ஸ்தானாதிபதி சனி பகவான் மூலத்திரிகோணத்திலே ஆட்சி நிலையில் இருக்கிறார். உங்கள் லக்னாதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் 5ஆம் இடத்திலே இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஆன புதன் பகவான் 2ஆம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் வாக்கு ஜெயமாகும். நீங்கள் கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும், எண்ணிய காரியங்கள் ஈடேறும். தற்போது உங்கள் இல்லத்திலே சுபகாரியங்கள் நடந்தேறும் நிகழ்வுகள் ஏற்படும்.
கெட்டி மேளம் கொட்ட வேண்டிய நேரம். அது மட்டுமல்லாமல் வண்டி, வீடு, வாசல், வாகனம், புதிய தொழில்கள் விருத்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சுப காரியங்கள், புத்திர பாக்கிய விருத்தி, முன்னோர்கள் சொத்து உங்களுக்கு வரும், புதிய தொழில் விருத்தி ஆகும், புதிய தொழில் தொடங்கணும்னா தொடங்கலாம். எல்லாமே வந்துட்டு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம், இந்த 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு சிறப்பான காலம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே இருப்பது சிறப்போ சிறப்பு. கெட்டவன் கெட்டிலும் கிட்டிடம் ராஜயோகம் என்பதற்கு இணங்க இந்த குரு பகவான் 8ஆம் இடத்திலே, ராசிக்கு 8ஆம் இடத்திலே இருப்பது ஒரு சிறப்பான விஷயம். 11ஆம் இடத்த அதிபதி பாதகாதிபதி 3ஆம் இடத்திலே மறைவது சிறப்பான விஷயம். 10ஆம் இடத்த அதிபதி சந்திர பகவான் 3ஆம் இடத்திலே, பாதகத்தை செய்யக்கூடிய சந்திர பகவான் 3ஆம் இடத்திலே இருப்பது சிறப்பான விஷயம். 6ஆம் இடத்திலே ராகுவும் 12ஆம் இடத்திலே கேதுவும் இருக்கிறது, அதுவும் சிறப்பான விஷயம். 2000 ஏப்ரல் மாதம் வந்துட்டு ராகு கேது பயிற்சியும், மே மாதம் வந்து குரு பயிற்சியும் நடக்க இருக்கிறது. அந்த பயிற்சியும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. ஆக மொத்தம் இந்த 2025ஆம் ஆண்டு என்பது துலாம் ராசி அன்பர்களுக்கு 90 விழுக்காடு சிறப்பாகவே உள்ளது. இந்த துலாம் ராசியிலே நட்சத்திரங்கள் 9 நட்சத்திர பாதங்கள், 2 சித்திரை நட்சத்திரம், சித்திரை 2 நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 2 பாதம், சுவாதி நட்சத்திரம் 4 பாதம், பூரட்டாதி விசாக நட்சத்திரம், மன்னிக்கணும், விசாக நட்சத்திரம் 3 பாதம். மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள். இந்த 9 நட்சத்திர பாதங்களிலே 2.25 நாட்கள் இந்த உங்கள் ராசியிலே சந்திர பகவான் பயணிப்பார். இந்த 2.25 நாட்களுக்கு 27 லக்னங்கள் உதயமாகும். இந்த 27 லக்னத்திலே உதயமாகும் போது 27 விதமான மனிதர்களும் 27 குணம் படைத்த மற்ற உயிர் ஜீவனங்களும் ஜனனமாகும். நம்ம பொதுவாக மனிதர்களுக்கு தான் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். ராசி பலனும் சரி, ஜனனகால ஜாதகமானாலும் சரி, ஆக மொத்தம் மனிதனுக்கு அப்போது 27 லக்னத்திற்கு 27 விதமான மனங்களை கொண்ட மனிதன் ஜனனமாகிறான். இந்த கோச்சார பலனும் அதற்கு ஒத்து வருமா என்று கேட்டால் ஒத்து வராது. உங்கள் லக்ன அடிப்படையிலே உங்களுடைய ஜாதகம் செயல்படும். உங்களுடைய ராசி அடிப்படையிலே அன்றாட நிகழ்வுகள் ஏற்படும். மாதக்கோள்களான சூரியன், சந்திரன், மாதக்கோள்களான சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், தினக்கோள் சந்திர பகவான், ஆண்டுக்கோள்கள் சனி பகவான், குரு பகவான், ராகு கேதுக்கள், இவர்களை மையமாக கொண்டுதான் இந்த கோச்சார பலன்கள் எடுக்கப்படுகிறது. ஆக அதில் துல்லியமாக சொல்லணும்னா, முக்கியமாக சொல்லணும்னா ராகு, கேது, சனி, குருவை வைத்து ஓரளவுக்கு நம்ம இது இந்த காலத்தில் நடக்கும் என்று சொல்ல முடியுமே தவிர மற்ற கோள்கள், மாத கோள்களான 4 கோள்களையும் தினக்கோளான ஒரு கோள், மாத கோள்களான 4 கோள்கள், தினக்கோளான ஒரு கோள் நம்ம சந்திர பகவானை வைத்து எதையுமே வந்துட்டு தீர்க்கமாக தீர்மானமாக சொல்ல முடியாது. அதுதான் வந்துட்டு தினந்தோறும் நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. அதனாலே தினக்கோள் மிக மிக பலம் வாய்ந்தது. வருடக்கோள் உங்களுக்கு எது நடக்கப் போகும் என்று சொல்ல முன்கூட்டியே சொல்லும். அது எப்போது நடக்கும் என்பதை அந்த கோள்கள் சொல்லாது. அந்த மாத கோள்களும் தினக்கோளமான சந்திர பகவான் சொல்வார்கள். அதுதான் வந்துட்டு ஜோதிடத்திலே ஜோதிடத்துறையிலே இருக்கும் ஜாம்பவான்களை புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதக்கோள்களும் தினக்கோளும் நாளை என்ன நடக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாத அளவிற்கு இந்த பிரபஞ்சத்தையும் இந்த உலகத்தையும் ஆண்டு வருகிறது என்றால் வருடக்கோள்களை மிஞ்சியும் இந்த மாதக்கோள்களும் தினக்கோளும் மிக மிக தீர்மானிக்க முடியாத பலன்களை, தீர்மானிக்க முடியாத செயல்களை செய்து கொண்டிருக்கிறது என்றால் மிகையல்ல. அப்படிப்பட்ட இந்த மாதக்கோள்களையும் வருடக்கோள்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனித்து பலன் சொல்ல வேண்டும் நம்ம. அப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் என்பது 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு சிறப்பான வருடம். குரு பெயர்ச்சி நல்ல விஷயத்தை தரப்போகிறது. ஏனென்று சொன்னால் மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். அது மட்டும் அல்லாமல் உங்களோட பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்க போகிறார். அது மட்டும் அல்லாமல் ராசியை பார்க்க போகிறார். கோச்சாரத்தில் குரு பகவான் ராசியை பார்த்தாலும் சிறப்பு, இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சிறப்பு.
ஒட்டு மொத்தமாக வந்து குரு பகவான் வந்துட்டு 2 5 7 2 5 7 11ஆம் இடத்திலே 9 2 5 9 7 11ஆம் இடத்திலே வந்தால் பலம் என்று சொல்வார்கள். ஜோதிட ரீதியாக குரு பகவான் 2 5 7 9 11ஆம் இடத்திலே வந்தால் குரு பலம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அது வந்துட்டு சுப காரியங்கள் செய்வதற்கும், அது மட்டும் அல்லாமல் உங்கள் குடும்பத்திலே சுப காரியங்கள் உங்களுக்கு மட்டுமா நடக்கும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு குடும்பத்தில் எல்லாமே நடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட விஷயத்தில் குரு பகவான் ஒவ்வொரு பயிற்சிக்கும் ஒவ்வொரு பலனை செய்து கொண்டிருப்பார். அது குடும்பத்தில் உள்ள மூத்தோருக்கோ, குடும்பத்தில் உள்ள இளையோருக்கோ, குடும்பத்தில் உள்ள குடும்பத்தை சேர்ந்த அன்பர்களுக்கோ ஒரு நல்ல காரியத்தை குரு பகவான் செய்து கொண்டிருப்பார். அது மட்டுமல்லாமல் ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை, மனிதன் இப்படி தான் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை சனி பகவான் சொல்லிக் கொண்டிருப்பார். எதை கொடுக்க வேண்டும், எதை எடுக்க வேண்டும் என்று ராகு கேதுக்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். எதுவும் நிலையற்றது, எது நிலையற்றது, எது நிலையானது என்று மாதக்கோள்கள் சொல்லும். இது சரி, இது தவறு என்று தினக்கோள் சந்திர பகவான் சொல்வார். இவர்களை கணிப்பது மனிதனுக்கு அவ்வளவு கடுமையான விஷயம் என்பதனாலே பிரபஞ்சம் நமக்கு அளித்த அருளால் எனக்கு தெரிந்த வரைக்கும் இந்த வருடம் துலாம் ராசி அன்பர்களுக்கு 90 விழுக்காடு யோகமான காலமே என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஜோதிடர் VL Rajendra, Sun ஜோதிடம். ஸ்ரீராமஜெயம்.